நீங்கள் பார்க்குறது வந்து இப்போ ஆட்டோக்கு வந்து ஆயில் ஃபில்ட்ரு வருங்க. அதாவது இப்போ டூ வீலருக்கு பெட்ரோல் ஃபில்ட்ரு வர மாதிரி இப்போ ஆட்டோ ஆட்டோவுக்கு வந்து ஆயில் ஃபில்ட்ரு வரும். இந்த ஆயில் ஃபில்டர் வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு மாற்றிடுங்க. ஏன் மாற்றுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த ஆயில் ஃபில்டரில் வந்து அந்த டஸ்ட்டு இருக்கும். இப்போ நீங்கள் டியூட்டி ஆயில் இப்போ ஊற்றுறீங்கன்னா வண்டியில் அந்த டியூட்டி ஆயில் வந்து ஏதோ டஸ்ட்டு இருந்ததுன்னா அது அப்படியே ஆயில் ஃபில்டருக்கு வரும். ஆயில் ஃபில்டருக்கு வந்த உடனே அது அந்த ஆயில் ஃபில்டர் அந்த டஸ்ட்டுலாம் அடைச்சிதுன்னா ஆயில் வந்து உங்களுக்கு சரியாக இறங்காது. சில நேரத்தில் சுத்தமே வரவே வராது ஆயில். இப்போ அந்த டைமில் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து போருக்கு ஆயில் போகலன்னா வண்டி வந்து உங்களுக்கு சீஸ் ஆகிடும் கண்டிப்பாக. அதனால் உங்களுக்கு வண்டி சீஸ் ஆச்சுன்னா போர்லாம் உங்களுக்கு எல்லாமே வண்டி கண்டமாயிடும் உங்களுக்கு. அதனால் இந்த ஆயில் ஃபில்டர் முடிஞ்ச அளவு ஒரு ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி பார்த்துங்க, மாற்றிடுங்க. மாற்றினா உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி டியூட்டி ஆயில் நீங்கள் போடும்போது டியூட்டி ஆயிலில் வந்து ஒரு ஆயில் ஃபில்ட்ரு வருங்க. அதாவது அந்த ஆயில் ஃபில்ட்ரு எதுக்குன்னா வந்து சில பேர் அந்த ஆயில் ஃபில்ட்ரு வந்து அவ்வளோ யூஸ் பண்ணுறதே கிடையாது. அந்த ஆயில் ஃபில்ட்ரு எவ்வளோ இருக்குதோ அது வந்து வண்டிக்கு போருக்கு சேஃப்டி அது. அதாவது இப்போ நீங்கள் ஆயில் டியூட்டி ஆயில் வந்து அந்த ஆயில் டேங்கில் ஊற்றும் போது அந்த ஆயில் ஃபில்ட்ரு வழியாக ஊற்றுனீங்கன்னா ஏதாவது டஸ்ட்டு எதாவது இருந்ததுன்னா அந்த ஆயில் ஃபில்ட்ருலேயே அந்த மா போயிடும். அந்த டியூட்டி ஆயில் உள்ள டேங்க்குள்ளே போகாது. அதனால் வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஆயில் ஃபில்ட்ரு எடுத்து தான் போகிறாங்க. அதை எதனால் எடுத்துகிட்டு போகிறேன்னா, சில ஆயில் வந்து டியூட்டி ஆயில் வந்து திக்கான ஆயில் இருக்கும். திக்கான ஆயில் இருந்தால் அந்த வந்து ஃபில்ட்ரு உள்ளே வந்து அந்த ஆயில் அவ்வளோ சீக்கிரம் இறங்காது, ரொம்ப பொறுமையாக இருக்கும். அதே ஆயில் வந்து டியூட்டி ஆயில் நல்ல ஆயில் கம்பெனி ஆயில் தின்னாக இருந்ததுன்னா அந்த ஆயில் வந்து சீக்கிரமாக இறங்கும். அப்போ வந்து நீங்கள் ஃபில்ட்ரு ஊற்றியே ஊற்றலாம். ஆயில் வந்து ரொம்ப திக்காக இருந்ததுன்னா அந்த ஆயில் ஃபில்ட்ரு வழியாக வராது. அவங்க வந்து இந்த வண்டி போர் சீஸாக கூடாது, அந்த டியூப்பு வழியாக வந்து அந்த அடைப்பு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த டேங்க்கில் வந்து ஆயில் ஃபில்ட்ரு கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ஆயில் ஃபில்ட்ரு வந்து சில பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவு அந்த ஆயில் ஃபில்ட்ரு யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துங்க. அதேமாதிரி ஆயில் ரொம்ப திக்காகவும் ஊற்றுனா அந்த ஆயில் இறங்காது. கொஞ்சம் தின்னாக இருக்க மாதிரி ஊற்றுங்க. கம்பெனி ஆயிலாக ஊற்றுங்க, லோக்கல் ஆயில் ஊற்றாதீங்க. நீங்கள் லோக்கல் ஆயில் ஊற்றுனா சீக்கிரமாக வந்து சைலன்சர் வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணுற மாதிரி வரும். அதனால் முடிஞ்ச லோக்கல் ஆயில் ஊற்றாதீங்க. ஏன்னா நீங்கள் லோக்கல் ஆயில் ஊற்றினா ஒன்று புகை வர அதிகமாக வரும், ரெண்டாவது வந்து சைலன்சர் வந்து சீக்கிரமாக வந்து கார்பன் படியும். இதே நீங்கள் கம்பெனி ஆயில் ஊற்றுனீங்கன்னா சீக்கிரமாக வந்து கார்பன் படியாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு நாலு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் சைலன்சர் க்ளீன் பண்ணுறீங்கன்னா, இதே நீங்கள் கம்பெனி ஆயில் ஊற்றிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே வரைக்கும் நீங்கள் சைலன்சர் க்ளீன் பண்ணாமல் ஓட்டலாம். வண்டி உங்களுக்கு ஓட்டுறதுக்கும் வண்டி நைஸாக இருக்கும். அதுவும் இல்லாமல் போர் பிஸ்டன்லாம் அவ்வளோ சீக்கிரம் தேயாது. நீங்கள் இப்போ கம்பெனி ஆயில் ஊற்றிட்டு நீங்கள் எப்போனா போரு கைட்டுற வேலை இருந்ததுன்னா அந்த போரை கைட்டி பாருங்கள். இதே நீங்கள் லோக்கல் ஆயில் ஊற்றிட்டு வண்டி ஏதோ போர் வேலை இருந்தால் அதை கைட்டும் போதும், நீங்கள் இதே கம்பெனி ஆயில் ஊற்றிட்டு போரை கைட்டும் போதும் பாருங்கள். இப்போ கம்பெனி ஆயில் ஊற்றிட்டு அந்த போரை கைட்டினீங்கன்னா போர் அப்படியே சுத்தமாக இருக்கும், நல்லா வாஷ் பண்ண மாதிரி இருக்கும், அவ்வளோ சுத்தமாக இருக்கும் அந்த கம்பெனி ஆயில் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா. அதனால் முடிஞ்ச அளவு இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்க, வண்டி போர்லாம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இன்ஜின் வந்து அவ்வளோ சீக்கிரம் ரிப்பேர் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.